எது தமிழர் பண்பாடு? அகத்திணை, உரிப்பொருள். இதற்கு முன்னாடி ஒரு காணொளியில் முதற்பொருள், கருப்பொருள் பத்தி சொல்லியிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வீடியோல உரிப்பொருள் என்றால் என்ன என்பது பற்றியும் அதை எப்படி தமிழர்கள் வகைப்படுத்தினாங்க என்பதை பற்றியும் பார்ப்போம். நீங்க எந்த அகநானூறு மற்றும் புறநானூறு பாட்டை எடுத்துக்கிட்டாலும் அதற்கு கீழே திணையும் துறையும் கொடுத்திருப்பாங்க. அது என்னவென்று பலருக்கும் தெரியாது. உரிப்பொருள் என்றால் என்ன? முதற்பொருள் கருப்பொருளோட உரிப்பொருளுக்கு என்ன தொடர்பு? அகத்திணை, புறத்திணை என்றால் என்ன? வாருங்கள், தென்புலத்தாரிடமே இந்த கேள்விக்கான விடையை கேட்போம். சங்க காலம் என்பது இனக்குழுக்கள் முடியாட்சியாக மாறிக்கொண்டிருந்த காலம். முழுமையான அரசுகள் கட்டமைவதற்கு முற்பட்ட காலம். வேத சமயங்கள் பெரிதாக தாக்கத்தை ஏற்படுத்தாத காலம். அக்காலத்தில் காதலும் வீரமும் தான் பிரதானம். முதற்பொருள் மற்றும் கருப்பொருளுக்கு அகத்திணை மற்றும் புறத்திணை வேறுபாடு கிடையாது. உரிப்பொருள் என்பது மாந்தர்களின் மன உணர்வை பற்றி பேசுவதாகும். ஒவ்வொரு நிலத்து மக்கள் நிகழ்த்தும் ஒழுக்கம் உரிப்பொருள் ஆகிறது. காதல் என்பது அகத்திணையாகும். புறத்திணை என்பது காதல் தவிர்த்து அந்த காலத்து போர், வீரம், கொடை, புகழ், அறநெறி பற்றி கூறுவது. புறப்பாடல் மூலமாகவே அந்த கால வாழ்க்கை முறையை நாம் அறிய முடியும். அகத்திணை. அகத்திணை என்பது ஓர் ஆணும் பெண்ணும் தமக்குள்ளே காதல் கொண்டு ஒன்றுபடுதல், சில காரணங்களால் பிரிதல், தனித்திருத்தல், அத்தனிமைக்கு இறங்குதல், சில நேரங்களில் பிணங்கு கொள்ளுதல் என 5 வகை அன்பு உரிப்பொருளாக கொண்டுள்ளது. இவற்றை கூடல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்பர். இது குறிஞ்சி, பாலை, முல்லை, நெய்தல், மருதம் எனப்படும். புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அவற்றின் நிமித்தம் என்றிவை தேருங்களை திணைக்கும் பொருளே என்கிறது தொல்காப்பியம். ஒருவன் ஒருத்தியை தமக்குள்ளே கண்டு காதல் கொள்வது குறிஞ்சித்திணை. காதலன் பொருளீட்டவோ போர்க்களத்திற்கோ சென்ற நேரத்தில் பிரிந்து இருக்கும் சூழலில் காதலில் காத்திருப்பது முல்லைத்திணை. தலைவனுக்கும் தலைவிக்கும் நடுவே நடக்கும் ஊடல் மருதத்திணை.
தலைவன் தலைவி பிரிந்து சென்று திரும்பி வர இயலாத சூழலில் தலைவி அவனுக்காக கவலைப்பட்டு இறங்குதல் நெய்தல் திணை. தன் ஊரின் வறட்சியின் காரணமாக வெளியூர் சென்று பொருளீட்டி வரலாம் என தலைவன் பிரிந்து செல்லும் வேளையில் தலைவனுக்கு என்ன நேரிடுமோ என்று தலைவி கவலைப்படுதல் பாலைத்திணை. ஒரு தலையாக ஆணோ பெண்ணோ காதலிப்பது கைக்கிளை. காதலிக்கும் ஆணைவிட பெண்ணோ பெண்ணை விட ஆணோ மிகவும் மூத்தவளாக இருப்பின் அது பெருந்திணை எனப்படும். களவியல். காதல் வாழ்க்கையில் களவும் கற்பும் இரண்டு பகுதிகள். திருமணத்திற்கு முன் தலைவனும் தலைவியும் யாருக்கும் அறியாமல் மறைவாக நிகழ்த்தும் ஒழுக்கம் களவு எனப்படும். இக்காதலை அகநானூற்றில் பெருமளவு காணலாம். திருமணம் வரை களவிலே திளைத்து இருப்பார்கள். இந்த களவை பெற்றோர்கள் எதிர்த்தாலும் சமூக குற்றமாக கருதவில்லை. இது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. காமப்புணர்ச்சி, இடத்தலைப்பாடு, பாங்கொடு தழாஅல், தோழியில் புணர்வு என நான்கு வகைப்படும். காமப்புணர்ச்சி. அன்புடைய இருவர் நல்வினையால் எதிர்ப்பட்டு காதல் கொள்வது காமப்புணர்ச்சியாகும். இடத்தலைப்பாடு. தினமும் இருவரும் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி முதல் நாள் சந்தித்த இடத்திலேயே சென்று காதலியை சந்திப்பது இடத்தலைப்பாடு எனப்படும். பாங்கொடு தழாஅல். பாங்கன் என்றால் தோழன் என்று பொருள். தலைவன் தலைவியுடன் தனக்கான உறவை தோழனுக்கு கூறுவான். தலைவி எவ்விடத்தைச் சேர்ந்தவள், எத்தன்மை உடையவர் என்பதை பற்றி அறிய தன் தோழனை கண்டுவரச் சொல்லி அனுப்பி வைத்தல் பாங்கொடு தழாஅல் ஆகும். தோழியில் புணர்வு. தலைவன் தலைவியின் உயிர் தோழியை நட்பாக்கி அவள் மூலம் தோழி காத்திருக்கும் இடத்தை அறிந்து தலைவியோடு கூடுவது தோழியில் புணர்வு எனப்படும். இச்சந்திப்பு பகலில் நடந்தால் பகற்குறி, இரவில் நடந்தால் இரவுக்குறி என்று அழைக்கப்படும். கற்பியல். களவுக்கு பல இடையூறு உள்ளது. அது அம்பல் மற்றும் அலர் என இரு வகைப்படும். அம்பல் என்பது பிறர் அறியாமல் தமக்குள் காதலை பரிமாறிக்கொள்வது. அலர் என்பது பலரும் அறிய காதல் செய்திகளை பரிமாறிக்கொள்வது. பெற்றோர்களின் காதை எட்டும்போது பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ளாமல் பிரிக்க நினைத்தால் யாரும் அறியாமல் தலைவனும் தலைவியும் ஊரை விட்டு ஓடுதல் உடன்போக்கு என்று பெயர். ஏதோ காதல் மேற்கத்திய நாடுகளின் தாக்கத்தால் ஏற்பட்டது என்று நினைக்கிறோம். ஆனால் சங்க இலக்கியம் முழுவதும் காதலை கொண்டாடியுள்ளனர். காதலின் ஒவ்வொரு படிமானங்களையும் வகைப்படுத்தி அகத்திணையாக வகுத்துள்ளனர். இதுபோன்று தமிழரின் அடையாளமான திணைகளை பற்றி முழுமையாக அறிவதன் மூலமே தமிழரின் பண்பாட்டை மீட்டுருவாக்கம் செய்ய முடியும்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.